அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பசுமை தேடல் சிவா அர்ஜுனன். இன்று ஆகஸ்ட் 15, 2024, 78வது வருட சுதந்திர தின விழாவை நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். மரக்கன்றுகள் நடும் எல்லா நாளும் நமக்கு சுதந்திர நாளாகும். ஆமாம், எப்பொழுதெல்லாம் மரம் நடுகிறோமோ அப்போது எனக்கு சுதந்திரம் கிடைத்தது போல் ஒரு ஆனந்தம் என் நெஞ்சில் தோன்றும். என்னுடைய விடுமுறை நாட்களில் ஒரு மரக்கன்றாவது பாதுகாப்பாக நட்டு அதனை ஒரு ஃபோட்டோ எடுத்து என் கண்குளிர பார்த்து ஸ்டேட்டஸ் வைப்பது தான் எனக்கு தரும் பெரும் மகிழ்ச்சியாகும். ஆகவே சுதந்திரம் என்பது என்னவென்றால், நம் மனம் என்ன சொல்கிறதோ அந்த மனத்திற்கு ஏற்றவாறு நம்முடைய செயலை செய்ய வேண்டும். அந்த செயல் 4 பேருக்கு நல்லதை கொடுக்கணும், வருங்காலத்தில் அதனால் 4 பேர் நன்மை அடையணும். இதுதான் நம்ம மனசு சொல்கிற ஒரு செயல். அந்த செயலை நாம் எப்போ சுதந்திரமாக செய்கிறோமோ அதுவே நமக்கு சுதந்திரமான நாளாகும். நம் சுதந்திரம் பெற்று 78 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனாலும் இன்னும் இளைஞர்கள் அந்தந்த காலகட்டத்தின் தொழில்நுட்பத்திற்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு செயலுக்கும் அடிமையாகி அந்த செயலில் மூழ்கி கிடக்கிறார்கள். அவர்கள் அதை உணர்ந்து மீண்டும் சமூகத்திற்கு நல்லது செய்ய வருகின்ற பொழுது அவர்களுக்கு உண்டான உடல் பலமோ மனபலமோ அப்பொழுது குறைவாக இருக்கும். மனம் நினைக்கும் பொழுது உடல் சோர்வடைந்திருக்கும். உடல் நல்ல திடகாத்திரமாக இருக்கின்ற பொழுது நம் மனம் நாம் சொல்வதை கேட்காமல் ஏதோ ஒரு செயலில் நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். அப்படி இல்லாமல் சுதாரித்து கொண்டு இது போன்ற செயல்களில் நாம் இறங்கி வருங்காலத்திற்கு தேவையானதை நாம் விட்டு செல்வோம். ஆயிரம் இருந்தாலும் மனிதர்களாலும் தொழில்நுட்பங்களாலும் இயற்கை பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அதனை சரி செய்து கொள்வதற்காக அவ்வப்போது பல இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிறது. இந்த சீற்றங்களை நாம் குறைக்க வேண்டும் என்பதால் நம்மால் முடிந்த அளவிற்கு வெப்பமயமாதலை குறைத்து ஒரு செயலை செய்ய வேண்டும்.
நாம் செய்கிற செயலால் தான் வெப்பமயமாதல் குறைகிறது என்று நிறைய பேர் கேள்வி கேட்பார்கள். உண்மைதான். நாம் செய்வது ஒரு கண்ணீர் துளிக்கோ ஒரு கடுகளவு செயலாகத்தான் இருக்கும். இருப்பினும் ஒவ்வொரு மனிதரும் அதனை செய்கின்ற பொழுது அது ஒரு கடுகளவானது ஒரு லட்டு அளவிற்கு மாறும். ஒரு லட்டு ஆனது ஒரு மாம்பழம் அளவிற்கு மாறும். ஒரு மாம்பழமானது ஒரு பலாப்பழம் அளவிற்கு மாறி அனைவருக்கும் அது பல்வேறு பலனை அளிக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இதுதான் என்னுடைய ஒரு அறிவுரையாக நான் இந்த இளைய சமுதாயத்திற்கு வழங்குகிறேன். ஒரு நாளைக்கு குறைந்தது 2 மணி நேரமாவது முழுமையாக நாம் செல்போனில் மூழ்கி கிடக்கிறோம். அதனை இளைஞர்கள் தவிர்த்து அந்த நேரத்தில் இந்த சமூகத்திற்கும் இந்த இயற்கைக்கும் கெடுதல் ஏற்படாமல் இருப்பதற்காக உழைக்க வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. இந்த 78வது சுதந்திர பொன்னாளில் உங்கள் பசுமை தேடல் இயற்கை குழுவானது வருங்கால சந்ததியினருக்கு, குடும்பத்தினருக்கு ஒரு நல்ல பலனை அளிக்கக்கூடிய வகையில் ஒரு புளியன் தோப்பு உருவாக்குவதற்காக 42 மரக்கன்றுகள் நட்டு மகிழ்ந்தோம். தொடர்ந்து செயல்படுவோம், மரங்களை காப்போம்.